அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக ரெண்டு ஏக்கருங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே ரோடு மட்டத்துக்கே இந்த பூமி இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க. பிஏபி மட்டும் இருக்குதுங்க. பாருங்க, வாய்க்கால் தண்ணி போகுது பாருங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. சுற்றியுமே பாருங்க, எல்லாமே மார்க்கெட் வெள்ளாமல் தானுங்க. தக்காளி, தோப்பு, முருங்கை, வெங்காயம், பட்டுப்பூச்சி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே வாஸ்து முறைப்படி வடக்குப்பாத் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூளை இழுத்து கன்னி மூளை ஏறி இருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கராக்கு ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், கரெக்டாக மூணே கிலோமீட்டருங்க. வடக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. தோப்பு வேணாலும் பண்ணலாங்க. இல்லை குடோன் போடுறதுக்கு ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுமுங்க. இல்லை தோப்பு கீன்னு போடணும்னா ஒரு பக்கத்துலேயே சர்வீஸ் கம்பமெல்லாம் இருக்குதுங்க, அப்படியே போட்டுக்கலாம். ரோடு மட்டத்துக்கே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டே கால் ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் ஊரா எல்லாமே தோப்பு எல்லாம் மார்க்கெட் எல்லாமே தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்ல ஓட ஜல்லி பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பூமி தேவைப்படுறவி என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.